அம்சிகாவின் அம்மா, என் மகள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவளுக்கு அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்தில் அவளுக்கு கிடைக்கல. அவள் இந்த சமூகத்தையே வெறுத்து தான் அவள் இந்த முடிவுக்கு வந்தா. அவளுக்கு தனக்கு ஒரு தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவள் வெறுத்தா, அம்மா அப்பாவையே வெறுத்தா. தன்னை தான் அவ்வளோ கனவுகளோடு இருந்த ஸ்கூலில் தனக்கு படிக்க கிடைக்கல, தன்னை பாடசாலையிலேருந்து மாற்றினதுக்கு அவள் ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு இந்த இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமான உங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவ அதில் ரொம்ப கவலையாக இருந்தா. தனக்கு அந்த தனக்கு இந்த கொடுமையை செய்தவரை விட அவ போகிற இடமெல்லாம் இதையே சொல்லி சொல்லி அவளை இந்த சமூகத்திலேருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. அதால் பாடசாலைக்கு தன்னை புதிய பாடசாலைக்கு போக மாட்டேன்ட்டு சொல்லுவா. நம்மளால் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனால் நமக்காக யாருமே பேசலை, என் பிள்ளைக்காக யாருமே பேசலை. அவட அவட இந்த மரணம் வந்து இன்னொரு பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா அவன் என்கிட்ட சொன்னது அதுதான், அம்மா எனக்கு நடந்தது வந்து இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது. அதே தான் எனக்கு எனக்கு அவ சொன்ன ஆரம்பத்துலேருந்தே அதை தான் சொன்னா, அம்மா எனக்கு நடந்தது இன்னொரு பிள்ளைக்கு நடக்காமல் இருந்தா சரி அம்மா அப்படின்ட்டு. நான் அதைத்தான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னொரு பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்த பிள்ளைகள் எத்தனையோ பேர் வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களா இருக்கும் இன்றைக்கு. அதனால இந்த அந்த அந் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு பாடசாலைக்கு மாணவிக்கு நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது, எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது. எத்தனையோ பேர் இதுகளை மூடி மறைச்சி மௌனமாக இருக்கிறோம். அப்படி நாங்கள் அதை வெளிக்காட்டாதனால, நாங்கள் இதை இன்னும் முன்னுக்கு கொண்டு போகாதனால தான் என் புள்ள வந்து உயிரை மாய்த்துக்கிட்டா. நாங்கள் நாங்கள் அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்யலைன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். அவளை தனிமைப்படுத்திட்டோம். இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க, அவளை ஒதுக்கிட்டாங்க. அவ இல்லாட்டி படிப்புல கூட ஆசையாக கிளாஸுக்கு போன புள்ள தான் கிளாஸில் வச்சு அவளை எல்லாரும் முன்னுக்கு எழுப்பாட்டி அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதால தான் அவ இன்றைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா. அதனால அவளோட மரணம் வந்து ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடாது. அவளோட மரணம் முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடாது. அதுக்கான இன்னொரு இன்னொரு பிள்ளைக்கு இது நடக்காமல் இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். அவளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எனக்கு அது மட்டும் தான் வேணும்.
எங்களுக்கு தெரியும் தற்போது அஹ், ஒரு மாணவி விசேஷமாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி டில்சி அம்சிகா சொல்கிற மாணவி ஏழாம் மாடிலிருந்து குதி குதிச்சு குதிச்சு இறந்து போயிருக்கிறார். இப்போ இந்த சம்பவம் சம்பந்தம் இது இது ஒரு பக்கத்தில் இருக்குது. அடுத்த பக்கத்தால் எங்களுக்கு தெரியும், தற்போது சபரகமுவ யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவன் தற்கொலை பண்ணியிருக்கிறான். இப்படி இந்த இந்த சம்பவங்கள் நடக்குது ஏன்? இப்போ நாங்கள் எங்களுக்கு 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 தெரியும் விசேஷ இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரியில் வந்து ரெண்டு மூணு கிழமைக்கு முதல்ல அவங்க ஒரு ரிப்போர்ட்டுன்னு வெளியே அனுப்புனாங்க. அந்த ரிப்போர்ட்டில் நாற்பது பாடசாலைகளில் மாணவர்கள் மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் சம்மந்தமாக வச்சு தான் இந்த ரிப்போர்ட்டை தயாரித்தாங்க. அதில் வந்து வெளிவந்த காரணம் ஒரு ஒரு காரணம் தான் வந்து மா அந்த மாணவர்களில் விசேஷமாக நூற்றுக்கு ப நூற்றுக்கு நூற்றுக்கு ஒன்பது ஒன்பது தசம் ஒன்று மாணவர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதில் நூற்றுக்கு ப நாலு தசம் நாலு மாணவர்கள் தற்கொலை பண்ண பிளான் பண் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது இப்படியான ரிப்போர்ட்ஸ்கள் வெளிவரக்கூட கல்வி அமைச்சு பார்க்கணும், ஏன் இந்த கா இது இது நடக்குதுங்கிறது. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போலீஸ் ரிப்போர்ட்ஸ் படி நாங்கள் பார்த்தா எட்டு வயசுலேருந்து பதினாறு வயசு மட்டும் மாணவர்களில் நாற்பத்தி மூணு பேர் ஆண்களும் முப்பத்தி ரெண்டு பெண்களும் பெண் மாணவ மாணவிகளும் இறந்து போய் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதோட பதினேழு வயசுலேருந்து இருபது வயசுல எடுத்துக்கொண்டால் முப்பத்தொம்பது பேர் மா மாணவிகளும் இருபத்தெட்டு மாணவர்களும் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ இப்படியான சம்பவங்கள் ஏன் நடக்குது? இப்படியான சம்ப இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் கல்வி அமைச்சு அரசாங்கம் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கக்குள்ள இப்படியான சம்பவங்கள் நடக்குள்ள இதுக்கு இது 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 ஏன் இப்படி நடக்குது? இது இதால் மாணவர்களுக்கு இது நடக்கும் அநீதியாக தான் நாங்கள் இதை காண்றோம். விசேஷமாக நாங்கள் சொல்லணும், கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்கொலை பண்ணிக்கொண்ட இந்த டில்சி அம்சிகா சொன்ன மாணவர் மாணவியை எடுத்துக்கொண்டா இது ஒரு பரிதாபமான ஒரு சம்பவம். இது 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 இந்த சம்பவம் வந்து போன வருஷத்துக்கு கூட போகிற ஒரு சம்பவம். இப்போ போன வருஷம் எங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து இந்த மாணவி சம்பந்தமாக அந்த மாணவிக்கு ஒரு அநீதி நடந்துச்சுன்ற ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சு இந்த மாணவி வந்து இது சம்பந்தமாக அந்த அந்த பாடசாலையில் வந்து முறைப்பாடு செஞ்சிருந்தது. அந்த முறைப்பாடுக்கு அமைய போலீசார்னால் விசாரணை செஞ்சு ஒரு ஆசிரியரை வந்து எங்களுக்கு தெரியும் விளக்கு மறையில் வெளியே வெளியே அனுப்புனாங்க, எடுத்து எடுத்து வெளியே அனுப்புனாங்க. இப்போ அதுக்கு பிந்தி இந்த பெற்றோர் இந்த மா இது இதுக்கு ஒரு நீதியை கேட்டு பல முறை செயல்பட்டிருந்தாங்க. அப்போ அந்த செயல்பாடுகளை நாங்கள் காண்றோம். கடைசியில் பெற்றோர்களுக்கு வந்துச்சு அந்த மாணவி அந்த பாடசாலை இன்னொரு பாடசாலைக்கு மாற்றுறதுக்கு.
அது சம்பந்தமாக அந்த பாடசாலை மட்டத்தில் முறையான ஒரு விசாரணை நடக்கங்கிறது நடக்க இல்லைங்கிறது தான் அந்த பெற்றோருடைய குற்றச்சாட்டு. அப்போ இன்றைக்கும் கல்வி அமைச்சு இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள பெற்றோருக்கும் அந்த மாணவிக்கும் நீதியை கொடுக்க வேண்டும். இப்போ என்ன நடந்திருக்குது? இப்போ அந்த மாணவியோட வாழ்க்கையே இல்லாமல் போயிருக்குது, அந்த பெற்றோருக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் போயிருக்குது. இப்படி நடக்கக்கூடாது. இப்போ இது ஒரு சமூகமாக நாங்கள் பார்க்கக்குள்ள இது இந்த சமூகம் தான் இதுக்கு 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 பொறுப்பு கூற வேண்டும். கல்வி அமைச்சு, பாடசாலை இந்த இந்த சம்பவம் நடக்கக்குள்ள அந்த சம்பவத்துக்கு நீதியான முறையில் செயல்படுறதா இது ஒன்றும் நடந்திருக்காது. எங்களுக்கு இந்த சம்பவம் நடந்துக்கு நடந்ததுக்கு பிந்தி இந்த பெற்றோர்கள் இந்த மான மா இந்த இந்த இது இது சம்பந்தமாக டாக்டர்ஸ்மார்கள் கூட இந்த பிள்ளையை காட்டியிருக்கிறாங்க. அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு அந்த மாணவிக்கு உள ரீதியாக. என்ன செஞ்சிருக்காங்க சமூகம், என்ன செஞ்சிருக்காங்க கல்வி அமைச்சு? அவங்க இதுக்கு இதுக்கு செயல்பட்டிருக்காங்க. பாடசாலை தான் மாணவியை விலக்கி வேறொரு பாடசாலைக்கு போடக்குள்ள கூட அதை அதை பற்றி யோசிக்கிறேன்னு கல்வி அமைச்சு. நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இருக்காங்க, எல்லோரும் எங்களுக்கு முக்கியம். அப்போ ஒரு மாணவருக்கு சார் இப்படி ஒரு அநீதி நடக்கிறதா அது நடக்கக்கூடாது. அது அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இது சம்பந்தமாக முறையான விசாரணை அவசியம். இதுகளும் கூட கூடாது. ஏன்னா இது இது வந்து அந்த இந்த பெற்றோர்கள் கூறுற காரணம் கூட இப்படியானது வேறொரு பிள்ளை கூட நடக்கக்கூடாதுங்கிறது. இப்போ இது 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 இதனால இது இதுக்கு நாங்கள் நீதியான ஒரு விசாரணை நாங்கள் கேட்குறோம். தற்போது நாங்கள் போலீஸ் அதிபருக்கு எழுத்து மூலம் கொடுத்துருக்கிறோம் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று, இது சம்பந்தமாக ஒரு விசாரணை செய்ய சொல்லி. ஏன்னா இது அவசியம். இது ஏன்னா இது இந்த இந்த விசாரணை இது இந்த இப்படியானது நடக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு மாணவி, இது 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 இந்த பெற்றோர்கள் ஒரு பிள்ளை இல்லாமல் போயிருக்குது. அதனால நாங்கள் இது இது நடக்கக்கூடாது. இதனால வந்து இதோட எங்களுக்கு தெரியும் ஒரு ப ஒரு தனியார் நிறுவனத்தில் இந்த பிள்ளையை வந்து அந்த பாட அந்த நிறுவனத்துக்குள்ள கூட இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளை தனியாக எடுத்து இந்த பிரச்சனையை பேசியிருக்கிறாங்க. இதுகளே எப்படி நடக்குது? அதனால பாடசாலை மட்டத்தில் இப்படியான செயல்பாடுகள் நடக்குது நாங்கள் நிறுத்த வேண்டும். இந்த பிள்ளைகளுக்கு இந்த த இந்த இந்த கட்டத்துக்கு தள்ளுறதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும். அதுக்கான முறையான விசாரணை அவசியம். விசாரணை நடக்கும் வரை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், அவதானத்துடன் இருக்கிறோம் மட்டுமில்லை, நாங்கள் அதுக்கான செயல்படுவோம் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.